வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டுல இன்னைக்கு ஒரு பாட்டு பார்க்கணும். என்ன பாட்டு? என்ன பாட்டு பாட? என்ன பாட்டு பாடலாம் சொல்லுங்க? என்ன பாட்டு? என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, வண்டி ஓடு சத்தம், பாட்டு கேட்ட சந்தம். இந்த பாட்டை பாடலாமா? ரைட். 80களில் வந்த Sakkalathi அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வந்திருக்கிற பாட்டு தான் இது. அன்னக்கிளி தந்த தேவராஜ் மோகன் அப்படிங்கிற இரட்டை இயக்குனர்கள் இயக்கிய திரைப்படம் தான் Sakkalathi. Sudhakar, Shoba, ஃபடாஃபட் இவங்க ஒய் விஜயா, Ambika எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. கெஸ்ட் ரோல்ல சரிதா நடித்த இந்த படம் வந்து சக்களத்தின் பேரு. Ambika அப்படின்னு சொன்னேன் இல்லையா, Ambika வுக்கு தமிழ்ல முதல் படம் Sakkalathi. இந்த Sakkalathi அப்படிங்கிற திரைப்படம் தான் Ambika வை அறிமுகப்படுத்திய வகையில Ambika அறிமுகம் அப்படின்னு டைட்டில போடுவாங்க. இந்த படத்துக்கு பிறகும் கூட Ambika வுக்கு பெரிய வாய்ப்புகளோ பெருசா ஒன்றும் கிடைச்சிடல. இதற்கு பிறகு அவங்களுக்கு வந்த மிக முக்கியமான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தாக்கா சகலகலா வல்லவன் அப்படிங்கிறதும் அந்த 7 நாட்கள் அப்படிங்கிறதும் தான். இதை அடுத்து எங்கே கேட்ட குரல் அப்படி இப்படின்னு வரிசையாக வர, ஒரு பக்கம் கமல் கூட, ஒரு பக்கம் ரஜினி கூட, ஒரு பக்கம் சத்யராஜ் கூட, ஒரு பக்கம் விஜயகாந்த் கூட, ஒரு பக்கம் பிரபு கூட, இன்னொரு பக்கம் கார்த்திக் கூடன்னு Ambika காலம் அப்படின்னே ஒன்று அமைஞ்சதுங்கிறது ஹாட்ஸ் ஆஃப் Ambika வுக்கு. இந்த படம் Sakkalathi தான் Ambika வுக்கு முதல் படம். இந்த படத்தில் டைட்டிலில் ஒரு சாங்கு, அந்த டைட்டில் சாங்கில் வந்து ஒரு மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு நம்ம Sudhakar வந்து போவார். டைட்டில் ஆரம்பிக்கும், கூடவே பாட்டும் ஆரம்பிக்கும். புலவர் புலமை பித்தன் ஐயா எழுதின இந்த பாட்டை இளையராஜா அவர்கள் இசையமைத்து அவரே பாடினாரு. அந்த பாட்டில் என்னென்ன ஜாலியெல்லாம் பண்ணி இளையராஜா அப்படி பாடியிருப்பாரு அப்படிங்கிறத தான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, ஒன்றும் புரியலையே. என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, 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 வண்டி ஓடு சத்தம், பாட்டு கேட்ட சந்தம், வண்டி ஓடு சத்தம், பாட்டு கேட்ட சந்தம், மாடு ரெண்டும் தாளம் போட கொம்ப கொம்ப ஆட்டுது, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு. என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட. எப்படிப்பட்ட பாட்டு பாருங்க. இந்த பாட்டில் ஜாலியான ஒரு பாட்டு, டைட்டில் ஓடிட்டே இருக்கும். பள்ளி கூட நேரமாச்சு, வேகமாக போகணும், பள்ளிக்கூட நேரமாச்சு வேகமாக போகணும், வண்டி பூட்டினா சண்டி ஆகுற, காப்பி ஹோட்டலை பார்த்து நிக்கிற, தன்னானே நானா தன்னானே நானா தன்னானே நானா தன்னானே நானா, வைக்காதே ஆசை அது வெங்காய தோசை, வைக்காதே ஆசை அது வெங்காய தோசை, என்ன பாட்டு அப்படின்னு. அங்கேயும் இங்கேயும் கண்ண நீ வைக்காத, என்ன பாட்டு பாட என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட என்ன தாளம் போட. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல கூத்து மேடை ஏறுனாக்க 100 வேஷம் போடலாம், கூத்து மேடை ஏறுனாக்க 100 வேஷம் போடலாம், மேடை இன்றியே வேஷம் போடுறான், ஆளை போலவே தாளம் போடுறான். இப்படி தன்னனே நானா தன்னனே நானா தன்னனே நானா தன்னனே நானா, சொல்லாதே ராசா வீண் பொல்லாப்பு வேணாம், சொல்லாதே ராசா வீண் பொல்லாப்பு வேணாம், கண்டாலும் சொல்லாதே சொன்னாலும் கேட்காதே, என்ன பாட்டு பாட என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட என்ன தாளம் போட, வண்டி ஓடு சத்தம் பாட்டு கேட்ட சந்தம், வண்டி ஓடு சத்தம் பாட்டு கேட்ட சந்தம், மாடு ரெண்டும் தாளம் போட கொம்ப கொம்ப ஆட்டுது, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு. 1980கள்லேயே Isaignani இளையராஜா இப்படி ஒரு பாட்டை ஒன்று போட்டிருக்காரு. எப்படிப்பட்ட பாட்டு பாருங்க. என்ன பாட்டு பாட அப்படின்னு ஆரம்பிச்சு நிக்காதே ஓடு இது சர்க்காரு ரோடு அப்படின்னு முடிக்கிறது. அட்டகாசமான ஒரு குதூகலமான ஒரு ஜாலியான பாட்டு இது. கேட்டு பாருங்க. வணக்கம்.